ராதே கிருஷ்ணா, வணக்கம். மிக மிக முக்கியமான விஷயம், நமக்கு பாதிப்பு உள்ளாக்குறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான விஷயம் தூங்காமல் இருக்கிறது தான். சரியான விதத்தில் தூக்கம் இல்லை அப்படின்னா, 8 மணி நேரமாவது தூங்கணும். தூங்கலை அப்படின்னா உங்கள் பிரெயினை வந்து கண்டிப்பாக அது பாதிச்சிடும். அதே மாதிரி மிக மிக முக்கியமான விஷயம் அடுத்தது வேற என்ன உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேக் ஆஃப் சன்லைட். சூரிய வெளிச்சத்தில் போகாமல் எப்போ பார்த்தாலும் சில பேர் டார்க்லேயே அப்படியே ஒரு ரொம்ப இருட்டுலேயே உட்காந்துருக்கிற மாதிரி இருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியிலேயே போக மாட்டாங்க. அதுவும் உங்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா சர்க்கரை சாப்பிட்றது, சுகர் நிறைய சாப்பிட்றது, சுகர் சம்மந்தமான உணவுகளை நிறைய எடுத்துக்கிறது, இதுவும் உங்களுடைய பிரெயின் ஹெல்த்துக்கு பாதிப்பை உருவாக்கும், கண்டிப்பாக பாதிப்பை உருவாக்கும். அதே மாதிரி எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மூமெண்ட்டே இல்லை, அப்படியே தான் உட்காந்துருக்கீங்க, ஒரே இடத்துல தான் இருக்கீங்க அப்படிங்கிறது அது உங்களுடைய ஹெல்த்தை வந்து ரொம்ப பெரிய விதத்தில் பாதிப்புக்கு உண்டாக்கும். அதனால் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இன்க்ளூடிங் ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான விஷயம் அர்ப்பணிப்பு. எந்த விஷயம் செஞ்சாலும் அர்ப்பணிப்பு கொடுத்து செய்யுங்க. எந்த விஷயம் செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க. ஸ்க்ரீன் டைமை குறைச்சிக்கோங்க. எப்போ பார்த்தாலும் வாட்ஸ்அப்பில் அதிகமாக நீங்கள் வந்து இருக்கிறது, ஃபேஸ்புக்கில் இருக்கிறது, சோஷியல் மீடியாலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க. நிறைய புக்ஸ் படிங்க. அதுக்குன்னு ஒரு டைம் ஷெட்யூல் போட்டு உங்களுடைய நேரத்தை சரியான விதத்தில் நீங்கள் வந்து கொண்டு போனீங்கன்னா நிறைய மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். உங்களை மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருப்பாங்க. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா மட்டும்தான் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாரு, எத் எத் ஏவேத்ரோ ஜனக, உன்னை பார்த்து தான் உனக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து நம்ம ஒழுங்காக இருந்தால் தான் நமக்கு கீழே இருக்கிறவங்கெல்லாம், நம்ம குழந்தைங்க, நம்மக்கிட்ட அதுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாரும் சரியான முறையில் இருப்பாங்க. அதனால் தயவு செய்து இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இன்க்ளூடிங் சாண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கிறேன். இந்த பவர் ஆஃப் சாண்டிங் எவ்வளோன்னு சொல்லவே முடியாது. நீங்கள் ரிப்பீட்டடாக ஒரே நாமத்தை சொல்ல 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 சொல்ல, அனன்யா சிந்த யந்தோமம் ஏஜனா பரியுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானம் யோகக்ஷேமம் வகாம்யகம். கிருஷ்ணா சொல்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப கிளவராக இருக்கணும், அவரே சிந்திச்சுட்டு இருக்கணும். ரிப்பீட்டடாக சாண்டிங் பண்ண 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 பண்ணவே நம்ம ஹெல்த்தும் நல்லாயிடும், நம்மளுடைய வாழ்க்கையும் நல்லாயிடும். So keep on chanting, it's very important. So இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நன்றி.